ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பனாரசி பட்டர் சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங். நல்லா ஒரு சாஃப்டான இருக்கும் உங்களுக்கு. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. Saree ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா செக்குடு பேட்டர்னில் ஒரு ஃப்ளவர் உள்ளே இருக்க மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு வராது இதில், சேம் பல்லு அண்ட் ப்ரொக்கோட் ப்ளவுஸில் உங்களுக்கு கோல்டன் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ரீசெல்லிங்கும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி லிங்க்குன்னு கேளுங்க. Will link வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி விடுறேன். அதே மாதிரி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. சிஓடி அவைலபிள் கிடையாது. ஃபைவ் டு செவன் டேஸில் ப்ராடக்ட் உங்களுக்கு ரீச் ஆகிடும். இதோட க்ளோஸர் வியூஸாக நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ அந்த கலர் வந்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செமி சினியான் சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா thousand double nine free shipping. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லா கலர்ஸுமே ஆட் பண்ணியிருக்கேன். ஒன் பை ஒன் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் வந்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் அண்ட் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்த சாரீஸ். இது எல்லாமே வந்து ரொம்ப ஹையர் ப்ரைஸ்க்கு தான் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இது நம்ம வந்து ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ்க்கு போட்டிருக்கேன். தௌசண்ட் டபுள் நைன் மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது சேம் அதே சினியான் சாஃப்ட் சில்க் saree தான். ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். ஃபஸ்ட் நம்ம பார்க்குறது ஆரஞ்சு வித் மெரூன் கலர் இருக்குது, அந்த ட்ரெண்டிங் saree colour. Next வந்து பிங்க் வித் மெரூன். இதில் வந்து உங்களுக்கு saree ஃபுல்லாகவே பொடி பொடியாக கட்டம் வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்திருக்கு. அப்புறம் ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக தான் வந்திருக்கும். உங்களுக்கு பிடிக்குதுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரீசெல்லிங்கும் அவைலபிளாக இருக்குது. ஒன்லி saree மட்டும் இல்லை, நம்மகிட்ட குர்த்திஸ், சல்வார், ஜுவல்லரி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணும்னாலும் புக் பண்ணிக்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். இன்னுமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒன் பை ஒன் பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Thank you.